இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வாசலில் இந்த கோலம் தாங்க போட்டிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா சனிக்கிழமை கொஞ்சம் எல்லாருக்குமே லீவு, மெதுவாக சமையல் செஞ்சால் போதும்.
அப்புறம் காலையில் கோலம் போட்டு வந்தோடனே இந்த வேலை காலை வேலை 9 மணிக்கெலாம் முடிச்சாச்சு. மாவு அரைஞ்சிக்கிட்டு காலையில் என்ன சாப்பாடுனா, காலையில் கொண்டக்கடலை பிரியாணி போட்டேன். இன்றைக்கி புதுசாக ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க சாப்பாட்டுக்கு. அவங்களுக்கு சார் இனிமேல் தான் வருவாங்க, சாருக்கு இன்னும் வைக்கலை. அதுக்கப்புறம் பூரி, பூரி கிழங்கு, நான் பூரி போட்டாச்சு. பூரி கிழங்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. தண்ணி மாதிரி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொண்டக்கடலை பிரியாணிக்கு வந்து தயிர் வெங்காயம் கொடுத்து விட்டுட்டேன். அவங்க 9 மணிக்கெல்லாம் போகணுன்னாங்க. சார் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. இது வந்து ஆம்லேட்டுக்கு 3 முட்டை உடச்சி ஊற்றினேன். நல்லா மிளகு பொடியும் உப்பும் போட்டு கலக்கி 2 ஆம்லேட் போட்டு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். இதில் என்ன முட்டை ஊற்றினோம்னா 2-3 பேருக்கு கொடுத்துடலாம். ஒரு முட்டை 7,000 ரூபாயாங்க. எனக்கு அப்படியே டென்ஷனாக ஆகுது, எப்படி சாப்பாடு கொடுத்து எப்படி மிச்சம் பண்ண போகிறேனே தெரியல. அதுக்கப்புறம் இது நைட்டு சப்பாத்திக்கு வச்ச குருமா, அதை எடுத்து வச்சுருக்கா. எனக்கு இப்போ பூரிக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு. இதுவும் சூப்பராக இருக்கும் இந்த குருமா பூரிக்கு. ஆனால் இதுதான் நிறைய பேர் விரும்புவாங்க, அவளுக்கு அது பிடிச்சிருக்கு. இப்போ மாவு வந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. உளுந்து அரைச்சி அள்ளிட்டேன். இது அரிசி அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதே அள்ளி மாவே இல்லை, அதனால் போட்டாச்சு. 2 நாள் அரைக்கலை, அரிசி தான் அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே அரைச்சி அள்ளி நாங்கள் உளுந்து நல்லா பொங்கியிருக்கு, நிறைய உளுந்து இருக்குமா. இவ்வளோ உளுந்து வராது, அவ்வளோ மாவுக்கு இவ்வளோ உளுந்தா பொங்குது. சல்லாத்துக்கு 2 தடவை அரைச்சிருக்கேன். பொங்கணுன்னா பாதி அள்ளி வச்சுட்டு பாப்பா. கொண்டக்கடலை பிரியாணிக்கு வந்து பாதி கொண்டக்கடலை போட்டுட்டு அவிச்சு வச்சுருக்கேன். பாதி கொண்டக்கடலை போட்டு பாதி வச்சுருக்கேன். இன்றைக்கி புளிக்குழம்பு, மத்தியானத்துக்கு வந்து புளிக்குழம்பு தான் வச்சாச்சு. சனிக்கிழமை அன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காயும் போட்டு புளிக்குழம்பு வச்சு சாதம் வச்சாச்சு. எடுத்து வச்சாச்சு சாதம்லாம் இதில் எடுத்து வச்சாச்சு. இதில் முட்டை, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கும் முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். குழம்பு ஊற்றுறது பாத்திரம். அப்புறம் இது வந்து நம்ம வடகம் போட்டு வச்சோம்ல, சாதத்தில் போட்டு வச்சோம்ல, அது நல்லா இதாயிருச்சு, நல்லா காஞ்சி வந்துருச்சா. அன்றைக்கி அதை பொரிச்சாச்சு. ரெண்டே ரெண்டு அப்பளம் தான் இருந்துச்சு. அப்பளம் கட்டு வாங்காமல் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து காலையில் கொண்டக்கடலை பிரியாணி போட்டு கொண்டக்கடலை இருந்துச்சுல, அது கிரேவியாக வச்சுருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் அரைச்சே போட்டேன். அந்த ஸ்மெல்லு என் மகளுக்கு பிடிக்கலையாம்மா, கொமட்டிட்டு வருதான் அரைச்சி போட்டது. இப்போ இந்த இது அவ்வளோதான் வத்திரும். வத்திருச்சுன்னா ஒரு கூட்டாயிரும். ஏன்னா அன்றைக்கி முட்டை கொடுக்குறவங்களுக்கு கூட்டு எதுக்கும் இந்த கூட்டு தான் கொடுக்க முடியும். காய்கறி விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போதைக்கு ஒரு கூட்டு தான். முட்டையும் 7,000 ரூபா விற்கிது. சரி இன்றைக்கி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதான்ட்டு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க டெய்லராக இருக்காங்க, 2 பசங்க. அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. பருப்பு உருண்டை குழம்பு தான் சாப்பிட்டாங்களாம். பருப்பு உருண்டை கேஸ் ஆகிட்டான்.
அந்த வாயு வந்து அடைச்சி மைல்டு அட்டாக் மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இறந்துட்டாங்க. கஷ்டமாக இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு குடும்பம், இறந்து போயிட்டாங்க அந்த அக்கா. இனி பசங்க இருக்காங்க, பாவமாக இருக்குது. பசங்க காலேஜ் படிச்சிட்டாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே அவங்க ஒரு குடும்ப தலைவி இருக்கிற மாதிரி இருக்காதுல்ல. இன்றைக்கி வேலையுமே எனக்கு ஓடவே மாட்டேங்குது. வேலையே பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது அவங்க நினச்சி இறந்ததை நினச்சி நினச்சி பார்க்கும்போது. இன்றைக்கி நம்மளோட மெஸ்ஸில் வந்து இந்த சமையல். காலையில் இட்லிக்கு மாவு அரைச்சல, அப்போ கொஞ்சோண்டு உளுந்து அரைச்சிக்கும் போதே நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இவ வடை கேட்டால், அன்றைக்கே கேட்டால், சரி வடைக்கு மாவு வீட்டில் லீவில் இருக்கான்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதான் வடையை போட்டு விட்ருக்கா. மகா தான் போடுறான். பாருங்க எவ்வளோ அழகாக வடையை தட்டி தட்டி போட்டு வடைச்சி விட்டுக்கிட்டு இருக்கா. அப்படியே டீயும் போட்டாச்சு. டீயும் உளுந்த வடையும் தான் சாயங்காலத்துக்கு. பார்க்கும் போதே மழை போல் இருக்குது, பயமாக இருக்குது. இவ்வளோ துணி சேர வரைக்கும் விட்டதே தப்பு. இன்றைக்கி மடித்து வச்சிட வேண்டியதுதான்.